காமராஜர் ஆட்சி காலத்தில் எழுந்த ஒரு கிசுகிசு. அவரது ஆட்சியில் எழுந்த ஒரே கிசுகிசு இதுவாகத்தான் இருக்கும். அதற்கு காரணம் இருக்கிறது. ஒரு தொழிற்சாலையை தொடங்க காமராஜர் கொடுத்த அந்த திடீர் அனுமதிதான் அதற்கான காரணம். திண்டுக்கல் நகரத்தை விட்டு வெகு தொலைவில் ஒரு தொழிற்சாலை துவங்க அனுமதி கேட்டிருந்தார்கள். அதை பரிசீலனையில் வைத்திருந்தார்கள் அதிகாரிகள். இதை தெரிந்து கொண்ட காமராஜர் அவசர அவசரமாக அதிகாரிகளை அழைத்தார். உடனடியாக அந்த திண்டுக்கல்காரர்களுக்கு தொழிற்சாலை தொடங்க அனுமதி கொடுங்கள் என்று வாய்மொழி உத்தரவை பிறப்பித்துவிட்டு புறப்பட்டு போய்விட்டார். அதிகாரிகள் குழம்பி போனார்கள். எதற்காக நமது முதலமைச்சர் அந்த திண்டுக்கல் தொழிற்சாலைக்கு இவ்வளவு தீவிரமாக ஆதரவு கொடுக்கிறார்? ஒருவேளை அந்த தொழிற்சாலை நிர்வாகத்தினர் நமது முதலமைச்சருக்கு வேண்டியவர்களாக இருப்பார்களோ? அதிகாரிகள் இப்படி கிசுகிசுப்பது காமராஜர் காதுகளுக்கு போய் சேர்ந்து விட்டது. அதிகாரிகளை எல்லாம் தன் அறைக்கு வரவழைத்தார். என்ன உங்கள் சந்தேகம், கேளுங்கள் என்றார். அதிகாரிகள் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். காமராஜர் தொடர்ந்து பேசினார். அவசர அவசரமாக அந்த தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்க சொன்னேனே, அது ஏன்? இதுதானே உங்கள் சந்தேகம்? தொடர்ந்து காமராஜர் பேசுகிறார். திண்டுக்கல் நகரத்துக்கும் அந்த தொழிற்சாலைக்கு அமையப்போகும் இடத்துக்கும் இடையே எத்தனை கிராமங்கள் இருக்கின்றன, அது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். அதிகாரிகள் பதில் தெரியாமல் அமைதியாக அமர்ந்திருக்க காமராஜர் 60 கிராமங்கள் அந்த இருக்கிறது என்று அவர்களிடத்திலே தெரிவிக்கிறார். அந்த 60 கிராமங்களுக்கும் இன்னமும் மின்சார வசதி செய்து கொடுக்க நம்மால் முடியவில்லை. ஏன்னா திண்டுக்கல் நகரத்துக்கு அந்த கிராமங்களுக்கும் இடையே ஏராளமான மின்கம்பங்கள், டிரான்ஸ்பார்மர்களை அமைக்க வேண்டும். அதற்கு தேவையான நிதி வசதி அரசிடம் தற்போது இல்லை. எனவே அந்த புதிய தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்க ஒரு முக்கியமான நிபந்தனையை விதித்திருக்கிறேன். அதிகாரிகள் காமராஜர் பேசுவதை உன்னிப்பாக கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தான் போட்ட திட்டத்தை விரிவாக விளக்கினார் காமராஜர். புதியதாக தொடங்கவிருக்கும் தொழிற்சாலைக்கு தேவையான மின்சாரத்தை திண்டுக்கல்லில் இருந்து கொண்டு வர அந்த தொழிற்சாலை நிர்வாகத்தினர் அவர்களது செலவிலேயே மின்கம்பங்கள், டிரான்ஸ்பார்மர்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நிபந்தனை. இந்த நிபந்தனைக்கு சம்மதித்தால் தொழிற்சாலை தொடங்க உடனடியாக அனுமதி கொடுக்கப்படும் என்றார். சம்மதித்தார்கள் தொழிற்சாலை நிர்வாகத்தினர். உடனடியாக அத்தனை மின்கம்பங்களையும் டிரான்ஸ்பார்மர்களையும் அமைத்து கொடுத்து விட்டார்கள். இப்போது அந்த 60 கிராமங்களையும் ஒட்டி மின்கம்பங்கள் இருக்கும் தானே?
இதை அதிகாரிகளிடம் எடுத்துச் சொன்ன காமராஜர், இனி நமது வேலை சுலபம். மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் அந்த 60 கிராமங்களுக்கும் ஏற்கனவே அந்த தொழிற்சாலை நிர்வாகத்தால் அமைக்கப்பட்ட டிரான்ஸ்பார்மர்கள் மூலமாக மின்சாரத்தை எளிதாக நாம் விநியோகம் செய்துவிடலாம். இதனால் அரசாங்கத்துக்கு ஏராளமான மின்கம்பங்கள், டிரான்ஸ்பார்மர்கள் அமைக்கும் செலவு மிச்சமாகும். அதற்காகத்தான் உடனடியாக அந்த தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்க சொன்னேன். இப்போ புரிகிறதா என்றார். ஆச்சரியத்துடன் அசந்து போய் அமர்ந்திருந்தார்கள் அதிகாரிகள். எவ்வளவு ஒரு சமூக அக்கறை, எப்பேற்பட்ட கூர்மையான சிந்தனை! அதற்கு முன்னும் சரி, அதற்கு பின்னும் சரி, அந்த அளவுக்கு ஆற்றல் உள்ள, அக்கறை உள்ள அரசியல் தலைவரை எந்த அதிகாரியும் கண்டதும் இல்லை. இப்படிப்பட்ட காமராஜரை பாராட்டாமல் இருக்க முடியுமா? பக்கம் பக்கமாக பாராட்டு எழுதினார்கள் பத்திரிகையாளர்கள்.